Bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுமாக முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி கும்பராசிக்காரர்களுக்கு கூடிய கடன் பிரச்சனை தீரணும், அவங்களுடைய பிரச்சனை தீரணும், அறவே நீங்கணும், கடன் தொல்லை முழுவதும் மறையணும், கடன் ஏற்படாமல் இருக்கணும், இதுக்கெல்லாம் பார்க்கணும். அப்போது அதுக்கு என்ன பண்ணலாம், எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பேஸ்வரர். கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் இருப்பார். அந்த கும்பேஸ்வரரை வணங்கி வழிபட்டு வரணும். அவர் வழிக்கு வழிபட்டு வந்தால் வீட்டில் அந்த படம் வச்சு வழிபட்டு வரலாம். வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிக விரைவிலே அந்த கடன் தீரும். அது இல்லாமல் நீங்கள் வீட்டிலே கும்ப கலசம், நீங்கள் கும்பராசியில் வந்ததுனால கும்ப கலசம் வைத்து அந்த நீரிலே ஒவ்வொரு வாரமும் மாற்றி கொண்டு வர வேண்டும். மஞ்சள், கல் உப்பு கலந்த நீரை வைத்து வணங்கி வர வேண்டும். அடுத்த வாரம் அதை நம்ம வெளியே ஊற்றிட்டு திருப்பி மாற்றிக்கணும். இப்படி தொடர்ந்து அந்த முழுவதுமாக அந்த கலச சொம்பிலே இருக்க வேண்டும். அந்த நீர் கும்பேஸ்வரராக அவரை வழித்து வழிபட்டு வர வேண்டும். அப்படி வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும். கடன் வாங்க மாட்டீங்க. கடன் இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துடும். யாராவது உதவிகத்தமாக இருப்பாங்க, ஒத்தாசையாக இருப்பாங்க, வழி சொல்லிக் கொடுப்பாங்க. சீக்கிரத்தில் கடன் பிரச்சனை தீரத்துக்கு உண்டான வழிகள்லாம் உங்களுக்கு பிறக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிப்பீங்க. இல்லை முறை ஒரே ஒரு தடவையில் கடன் அடைச்சிருவீங்க. மொத்தமாக ஒரு இடத்துல பணம் கிடச்சி அதை மொத்தமாக முடிச்சிருவீங்க. இப்படி எல்லாமே நடக்கும். கடன் எந்த வகையில் வேணாலும் தீர்ந்துடும். அது சந்தோஷம் தானே. அப்போ அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு கும்பேஸ்வரர் வணங்கி வழிபட்டு வர வேண்டும். அவருடைய நாமாவை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பெரும்பாலும் மாலை வேளையில் வைத்து வழிபட்டு வருவது நல்லதாக சொல்லப்படுகிறது. பரிகாரம் என்பது மாலை வேளையிலே செய்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அப்படி செய்ய வந்து வர வேண்டும். அடுத்ததாக அருகாமையில் உள்ள நவகிரக கோயில் சென்று செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமையிலே செவ்வாய் பகவானுக்கு ஒன்பது விளக்குகள் போட்டு வழிபட்டு வர வேண்டும்.
செவ்வாய் ஓரையிலே செவ்வாய்க்கிழமையிலே கடனை தீர்க்க வேண்டும். இவ்வாறு செய்து வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். மீண்டும் கடன் வாங்க மாட்டீர்கள். அது வேறு வழியில் தான் வந்து உங்களுக்கு சேரும், கடனாக இருக்காது. இதெல்லாம் வந்து சூட்சமான பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் கடைபிடிச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு தீரும் சொல்லி, நீங்கள் அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்காக கையில் வைத்துக்கொள்ள வேண்டிய படம் என்று சொன்னால் கும்ப கலசம் வைத்திருக்கும் படம், கும்பம் இருக்கிற மாதிரி ஒரு படம் இருக்கும். அதை நீங்கள் வச்சு கையில் எடுத்துகிட்டு போகலாம், வணங்கலாம், வச்சுக்கலாம். அதை பார்த்துட்டு செல்லணும். அதில் லக்ஷ்மி இருப்பாங்க, அம்மன் இருப்பாங்க, அது மாதிரிலாம் இருக்கும் கும்பத்தில் இருக்கிற மாதிரி. அந்த படத்தை கையில் வைத்துக்கொண்டு வணங்கி சென்று வர வேண்டும். அப்போது கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். கடன் மீண்டும் ஏற்படாது. கடன் புதுசாக வாங்குறவங்களுக்கும் இந்த பிரச்சனை தீராமல் வேறு வழியில் அவங்களுக்கு கிடச்சிரும் கண்டிப்பாக. இவ்வாறாக இருக்கிறது. இதெல்லாம் கடைபிடிச்சி வரணும். இதெல்லாம் கடைபிடிச்சி வந்தீங்கன்னா, தொடர்ந்து முழு முயற்சி எடுத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீரும். நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.